ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, நம்ம கடந்த வருஷம் அல்ஹுதா ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் அப்படிங்கிற ஒரு ட்ரஸ்ட் வந்து நம்ம ஏற்படுத்தணும். அந்த ட்ரஸ்டின் வழியாக ALLAHவுடைய தீனுக்கு தக்குவிய ஏற்படுத்தக்கூடிய செயல்கள், அது வந்து சில தாவா சென்டர்கள் உருவாக்குறதா இருக்கட்டும், சில தாய்க்களை உருவாக்குறதா இருக்கட்டும், சில புத்தகங்களை மொழிபெயர்க்கிறதா இருக்கட்டும், சிலருக்கு என்னென்ன ஃபெசிலிட்டி செஞ்சு கொடுத்தா ALLAHவுடைய தீனுக்கு பலம் ஏற்படுத்துமோ அதற்கான வகையில நம்ம செலவு பண்ணக்கூடிய ஒரு வேலையை வந்து நம்ம இதை செஞ்சுட்டு இருக்கோம். இது வந்து ஜகாத்துடைய அமௌண்ட்டும் நீங்க கொடுக்கலாம். இது வந்து நீங்க ALLAHவுக்கு அழகிய கடன் அப்படிங்கிற அடிப்படையிலும் கொடுக்கலாம். ALLAHவுடைய தீனுக்கு எது எல்லாம் வலிமைப்படுத்தக்கூடிய வேலையோ, ALLAHவுடைய அந்த தக்பீர் ரப் இகாமத்து தீனுக்காக செலவிடப்படும் ஒவ்வொரு பைசாவும் ALLAHவுக்கு கடன். ஏன்னா இது வந்து ரசூல் செய்ய வேண்டிய வேலை, அது நம்மளை செய்ய சொல்றான் ALLAH. அதனால இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இன்சார்ஜ் ALLAH என்ன எடுத்துக்கிறான், இது எனக்காக நீ கொடுத்த கடன் சொல்றான். ALLAH ரப்புல் ஆலமீன் அவன் கொடுத்த காசுக்கு அவனுக்கே நம்ம கடன் கொடுக்கக்கூடிய ஒரு மகத்தான வாய்ப்பு வந்து இந்த பணி. இந்த பணியை வந்து நம்ம செய்யறோம். இந்த ஒரு பணியை மட்டும்தான் நம்ம செய்யறோம். ALLAHவுடைய தீனை சரியான விதத்துல muslimகளுக்கு புரிய வைத்து அதன் மூலமாக ALLAHவுடைய தீனை வந்து வலுப்படுத்துவது இந்த ஒரே இலக்குக்காக நாம வந்து அந்த ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்கோம். இதுக்குடைய பொருளாதாரம் நிறைய தேவைப்படுது. இப்போ வேலை செய்ய செய்யத்தான் நமக்கு முதல்ல ஒரு நிலம் மட்டும் வாங்குறதுக்கு, ஒரு பில்டிங் கட்டுறதுக்கான பணி மட்டும் இருந்தா போதும்னு நினைச்சோம். ஆனா சர்க்கிள் பெருசாக ஆக நிறைய பணம் தேவைப்படுது. நீங்க எந்த அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுவீங்களோ அந்த அளவுக்கு நாமளும் வந்து அந்த வேலைகளை வந்து சிறப்பான முறையில செய்ய முடியும். அதனால ஒவ்வொருத்தரும் உங்களால முடிஞ்ச உங்களுடைய பங்களிப்புகளை இந்த ரமலான் மாசத்துல இன்ஷா ALLAH நீங்க கொடுங்க.
அந்த ஒரு கூட்டத்துக்கு இருக்கு கவனிப்பு. அப்ப அந்த அடிப்படையில் இவங்களுடைய அந்த தேர்வு வந்து அலி ரலியல்லாஹு அவர்கள் தேர்வு செய்யல. அதே வரலாற்று நூல்கள்ல எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா, ஹசன் ரலியல்லாஹு பத்தி கேட்கப்படுது. ஹசனை நீங்க நாங்க தேர்வு செய்யலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம், நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னா, நான் வேணும்னு நான் சரின்னு சொல்ல மாட்டேன், நான் வேணாம்னு சொல்ல மாட்டேன். ஏற்கனவே இவங்களுக்கு தெரியும், அலி ரலியல்லாஹு இருந்த கண்டிஷன்ல யாராவது இன்னொரு அந்த பதவிக்கு இவர் யாரையாவது சஜஷன் பண்ணுவாங்களா? அவரே பயங்கர கடுப்புல உட்காந்துட்டு இருந்தாங்க, எப்படா நான் சாவேன்னு உட்காந்துட்டு இருந்தாங்க. இதை ஒரு பெரிய நியாமத்தா பார்த்தாதான் என் பையனுக்கு இதை டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு போகணும், இந்த முசீபத்து என் பையனுக்கு போயிடக்கூடாதுன்னு அவர் நினைப்பாரு. அதை வேணான்னு ஏன் சொல்ல மாட்டேங்கிறாருன்னா, அவருக்கு இருக்கிற அந்த மெச்சூரிட்டி யாருக்கு, அதாவது என் பையன் மூலமா இந்த உம்மத்துக்கு ஏதாவது நல்லது நடந்துரும், அதை நான் ஏன் தடுக்கணும்? நல்லதுன்னு பார்த்தா பையனுக்கு என்ன சொல்லியிருக்கணும், வேண்டாம்பா இவனுங்கிட்டலாம் வச்சு நீ மாறிடிக்க முடியாது, இப்படிதான் சொல்லியிருக்கணும். ஆனா அவங்க என்ன பண்றாங்க, எதுவுமே அது எதையுமே பண்ணிக்கல, நியூட்ரலா போறாங்க. எனக்கு எதுவுமே விட்டுறாங்க, என் கணக்கு இதோட முடிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விட்டுட்டு போறாங்க. அப்ப இந்த நிலைமையில தேர்வு யாரு செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த டிசைடிங் அத்தாரிட்டி யாரு? ஆனா அதே கணக்கு எடுத்துங்க, அந்த சொர்க்கவாசி அந்த 10 பேர் எடுத்துங்க. இப்ப 10 பேர்ல யார் இருக்கா? Saad bin Abi Waqqas, Saeed bin Zaid, இந்த 2 பேர் மட்டும் தான் இருக்காங்க. சாத் பின் அபி வக்காஸ் அரசியல் ரிட்டையர்மெண்ட், சயீத் பின் சயீத் அவரும் அரசியல் ரிட்டையர்மெண்ட். இந்த 2 பெரிய சொர்க்கவாசிகளும் இந்த மெயின் இதுலயும் வரல. அவங்க நாங்க ஒதுங்கி போயிடுறோம் அப்படின்னு நியூட்ரல்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. அப்ப முஹாஜிரீன்கள் அன்சாரிகள் தேர்வு செய்யணும். அப்ப முஹாஜிரீன்கள் அன்னைக்கு இருந்த ஆள்லயே பெரிய ஆள் யாரு? ஹசன் தான். அன்னைக்கு இருந்த ஆள்லயே பெரிய ஆள் யாரு? இவர் தான். அவங்க அப்பா எல்லாம் அந்த பெரிய தலைமுறையெல்லாம் போயிருச்சு.
இப்னு உமர் இவங்கெல்லாம் கூட தான் அரசியல் விட்டு போயிட்டாங்க. அப்ப இருக்கிறதுல ஒரு ஆள் யாரு? அப்போ மக்கள் எல்லாருமே தேர்வு செஞ்சு முஹாஜிரின்கள்ல இவரை தேர்வு செய்யறாங்க, ஹசன் ரலியல்லாஹு தேர்வு. தேர்வு யாரு செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கைஸ் பின் சாத் ரலியல்லாஹு அன்ஹு. அதான் சாத் பின் முஆதுடைய மகன். இவர் யாரு? இவர் ஒட்டுமொத்த அன்சாரிக்கும் இவர் தான் அத்தாரிட்டி. அப்ப மதீனாவுடைய ஒப்புதலும் கிடைச்சிருச்சு, முஹாஜிரின்களுடைய ஒப்புதலும் கிடைச்சு. இப்ப மதீனா வந்து செயலிழந்து போயிருச்சு. மதீனா வந்து அங்க கேபிட்டல் சிட்டி கிடையாது, அங்க வந்து பெரிய பெரிய சஹாபாக்களும் கிடையாது, அந்த சஹாபாக்கள் அந்த டிசைடிங் அந்த கமிட்டியும் கிடையாது, அந்த மெம்பரும் கிடையாது. அப்போ டோட்டலாக கூஃபால தான் அந்த, அதாவது அந்த தாருல் கிலாஃபாவுடைய தலைமையகம் இங்க வச்சுதான் அது முடிவு பண்ணப்படும். அப்ப இந்த முடிவின்படி இந்த தேர்வு நடந்தது. இதுலயும் கேள்வி எழுப்புவாங்க. என்ன எழுப்புவாங்கன்னா, சிரியால இருக்கக்கூடிய சஹாபாக்கள் கூட ஆலோசனை பண்ணல, இந்த ஆலோசனை வந்து செல்லாது, இந்த நியமனம் செல்லாதுங்கிறாங்க. அதுக்கு தான் என்ன பண்ணா இவங்க தாத்தா ஆப்பு வச்சுட்டு போறாரு. யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆப்பு வைக்கிறாங்க. என்ன சொல்றாங்க? என் மகன் தலைவன்றாங்க. புரியுங்களா? அப்ப இவரை தலைவரா நீங்க ஏத்துக்கல அப்படின்னா அவருடைய தாத்தாவையும் சேர்த்து தான் நீங்க ரிஜெக்ட் பண்றீங்கன்னு அர்த்தம். அதனாலதான் ரசூலா சம்பந்தம் இல்லாம எதுக்கு அந்த ஒரு கமெண்ட், ரசூலா ஹசனை பத்தி வேற எதுவுமே பேசல, என் பையன் தலைவங்கிறாங்க. ஏன்? ஏன்னா இந்த தலைவன் இல்லைன்னு சொல்லி ஒரு கூட்டம் கிளம்புவோம், நீங்க அப்படி கணக்கு வச்சுக்காதீங்க, என் பையன் தலைவன் அப்படின்னு போறாங்க. இது பாத்தீங்கன்னா புகாரில 2704 நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மால மிம்பர்ல பயன் பண்ணிட்டு இருக்காங்க. பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு பக்கத்தில் ஹசன் இப்னு அலி அவர்கள் அமர்ந்திருக்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை மக்களை நோக்கியும் மற்றொரு முறை ஹசன் அவர்களை நோக்கியும் உரை நிகழ்த்திய வண்ணம், இந்த என்னுடைய புதல்வர் கண்ணியத்திற்குரிய தலைவர் ஆவார். சொல்றாரு, இந்த பையன் தலைவன், கண்ணியத்துக்குரிய தலைவன் ஆவான். முஸ்லிம்களின் இரண்டு பெரும் கூட்டத்தாரிடையே இவரின் மூலமாக ALLAH சமாதானம் செய்து வைக்க விரும்புகின்றான் என்று கூறியதை கூறிக்கொண்டிருந்ததை நான் பார்த்தேன் என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க. அப்போ ரசூலுல்லாஹ்வுடைய அங்கீகாரம் வந்துருச்சு. அப்ப தேர்வு செல்லுமா செல்லாதாங்கிறவனுடைய ஈமான் செல்லாம போயிடும். அப்ப தேர்வு வந்து இவர் தலைவர், தலைவர்னா எந்த தலைவர்? சும்மா தலைவர் கிடையாது, அமீருல் மோமினின் இவர் தான். அப்ப இவரை எதிர்க்கிறவங்க தான் அமீருல் மோமினின் கிடையாது. ஏன்னா நினைச்சோன்னா உங்க தஹக்கீம்ல இவங்க ரெண்டு பேர் காம்படிஷன்ல இருந்தாங்களா, அப்ப அலி போயிட்டு ஆட்டோமேட்டிக்கா ரெண்டாம் நம்பர் இவர் தானேங்கன்றுவாங்க. புரியுதா இல்லையா? அந்த கேம்லாம் விளையாடுவாங்க. அந்த கேமுக்கு இங்க வேலையே கிடையாது. அதனாலதான் என்ன பண்ண, நம்ம மொத்த வரலாறு கூட இவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஹசன் அலியோட பெருசா இந்த புத்தகத்திலையும் அதிகமா இல்ல. வரலாறு இருந்தா கூட அதை வந்து எப்படி வேணாலும் பிரசன்ட் பண்ண முடியும். வரலாறு இருக்கும், அதை வச்சு நாம ஒரு வியூ கொடுப்போம். அவங்க என்ன பண்ணுவாங்க, உல்டா ஒரு வியூ கொடுத்துருவாங்க. எல்லாத்த விட சூப்பர் என்ன, ஃபைனலா நம்ம ஒரு ஜட்ஜ்மெண்ட் எடுக்க முடியாம போயிடும். இவரை வந்து எப்படி எந்த கணக்குல சேர்த்ததுன்ட்டு. அதுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய ஜட்ஜ்மெண்ட் மட்டும் தான் இருக்கு. இப்போ வரலாறே தேவை கிடையாது, இந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட் போதும். புரியுதா இல்லையா? இவருடைய குவாலிஃபிகேஷனே தேவையில்லைங்க. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் டைரக்டா வச்சிருக்காரு. புரியுதா? அப்பாயின்மெண்ட் ஆர்டரே போதும், அது மட்டுமே பேசும், மற்ற வேற எதுவுமே அவருடைய நியமனத்தை வந்து கேள்வி எழுப்புவதற்கு இடமே கிடையாது. அப்போ இவங்களுடைய இந்த இப்போ ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நான் சொன்னேன்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணிச்சதுக்கு அப்புறம் குழப்பங்கள் வரும் அப்படின்னாங்க. உஸ்மான் காலத்துல குழப்பங்கள் வரும், அந்த மாட்டு கொம்பு ஃபித்னா, அதுக்கப்புறம் வந்து அந்த இன்னொரு ஃபித்னா சொல்றாங்க. இந்த ரெண்டு ஃபித்னா சொல்லும்போது முயல் குட்டி மாதிரியான ஃபித்னா, அந்த ஃபித்னாலாம் சொன்னாங்க. அதுக்கப்புறமா அடுத்தடுத்து ஃபித்னாக்கள் மலைத்துளிகள் போன்று வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு. அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க க்ளூ கொடுத்துட்டே போனாங்க, யாரை யாரை நீங்க ஃபாலோ பண்ணணும், நீங்க இவரை பிடிச்சிங்க. இந்த நேரத்துல சஹாபாக்களை பல குழுவா பிரிஞ்சிருவாங்க. அப்ப எதுக்காக பிரிக்க சொன்னாங்க? ஏன்னா சஹாபாக்கள் இஜ்மாவா இருக்க மாட்டாங்க, ஒரு சஹாபி இந்த ஸ்டாண்டில் இருப்பாரு, இன்னொரு சஹாபி இந்த ஸ்டாண்ட்ல இருப்பாரு, எல்லாமே நல்லவங்களா இருப்பாங்க. எது ஹக்குன்னு புரியாம போயிடும், quran உக்கு எது விளக்கம்னு புரியாம போயிடும், பைத்தியம் பிடிச்சிரும். அப்போ ஒவ்வொரு குழு கொடுத்துட்டு போனேன். இவரை பிடிச்சிங்க, உஸ்மான் ரலியல்லாஹு ஃபித்னாவில யாரை பிடிக்க சொன்னாங்க? உஸ்மான் ரலியல்லாஹு உங்களை பிடிக்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க? மன் குந்து மௌலாவுன் அலியும் மௌலாவுன்னாங்க, அலியை பிடிச்சிக்கோங்க அப்படின்னாங்க. அடுத்தது ஃபித்னா, இந்த ஃபித்னாவுக்கு யாரை சொன்னாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதே வந்து அந்த கதீரக்கும் ஹதீஸ்லயே அதுலயே குழு இருக்கும். அதுக்கு அடுத்து சில முன்னறிவிப்புகளும் இருக்கும். அதுல வந்து கிளியரா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. ஏன் அப்படின்னா அலி ரலியல்லாஹு மரணத்துக்கு அப்புறம் என்ன நடக்கும், மன்னராட்சி வரும்னு அது இன்ஷால்லா பின்னாடி டீட்டெயில் வரும். ஏன்னா அதுக்கப்புறம் கலிஃபாவை பிடிச்சிங்க, கலிஃபாவுக்கு கட்டுப்படுங்க, கலிஃபாவுக்கு கருப்பு நிற அடிமையா இருந்தாலும் அவர் கட்டுப்பட்டு நடங்க அப்படின்னா. இப்ப கலிஃபா இல்ல, ஆனா ஆட்சியாளர் இருக்கிறாரு. இப்ப கலிஃபாவுக்கு அந்த காலத்துல கட்டுப்பட்டா சொர்க்கம், இந்த காலத்துல கலிஃபா கட்டுப்பட்டா அப்ப கலிஃபாவை வழிகெடுத்தா அப்ப இந்த நேரத்துல எது சரி எது தப்பு? அப்ப கலிஃபாவே இப்போ தப்பான ஆளா போயிருச்சு, அப்ப எப்படியா போறது? அப்ப இதுக்கு வந்து ஸ்ட்ராட்டஜி மாத்தணும், புரியுதா இல்லையா? அப்ப இது வரைக்கும் கலிஃபாவை ஃபாலோ பண்ணா போதும். இப்ப கலிஃபாவை ஃபாலோ பண்ண முடியாது, அந்த மாதிரி கலிஃபா வரப்போறார். அது கலிஃபா பிளஸ் மன்னரா ஒரு கன்வெர்ட் ஆக போறார். அப்ப இந்த நேரத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கதீரக்கும், அதாவது கடைசி ஹஜ்ஜுக்கு பிறகு மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வர்ற வழியில கும்முங்கிற ஒரு இடத்துல நின்று தனியா ஸ்பெஷலா ஒரு பயான் பண்றாங்க. அதே ஹஜ்ஜத்துல் விதா ஸ்டைல்ல ஒரு பயான் பண்றாங்க. அதுல சொல்லிட்டு சொல்றாங்க, மக்களே, உங்களில் நானும் ஒரு மனிதனே, என் உயிரை கைப்பற்றும் என் இறைவனின் தூதர் வரும் காலம் நெருங்கிவிட்டது, அவரது அழைப்பை நான் ஏற்றுக்கொள்வேன். நான் உங்களிடையே கனமான இரண்டு பொருட்களை விட்டு செல்கிறேன். ரெண்டு பொருளை விட்டுட்டு போறேன், அவற்றில் ஒன்று ALLAH வின் வேதமாகும். இன்னொரு ஹதீஸ்ல ஹாக்கிம்ல என்ன வரும், அந்த ரெண்டு விட்டுட்டு போறேன், அதை பற்றி பிடிக்கும் காலமெல்லாம் நீங்கள் வழி தவற மாட்டீர்கள் அப்படிம்பாங்க. அப்ப அதுல ஒண்ணு என்ன, ALLAH வுடைய வேதம், அதில் நல்வொளியும் பேரொளியும் இருக்கிறது. ஆகவே ALLAH வின் வேதத்தை ஏற்று அதை பலமாக பற்றிக் கொள்ளுங்கள் என்று கூறி ALLAH வின் வேதத்தின்படி வாழுமாறு தூண்டினார்கள். அதில் ஆர்வமும் ஊட்டினார்கள். மற்றொன்று என் குடும்பத்தார் ஆவார். என் குடும்பத்தார் விஷயத்தில் உங்களுக்கு நான் ALLAH வின் பெயரால் நினைவூட்டுகிறேன். அப்ப இந்த குடும்பத்தார் விஷயத்துல என்னன்னு சொல்லல, ஆனா எல்லாரும் பிராக்கெட்ல என்ன போடுறாங்க, நல்லபடியா கவனிச்சுக்கணும். ஏன் உழைக்க சக்தி இல்லாதவர்கள், உட்காந்து சொகுசா வாழ்ந்து பழகியவர்கள், அவங்க என்ஜாய் பண்ற மாதிரி பாத்தீங்க, எதுக்காக சொல்லிட்டு போனாங்க, இது யாராவது சொல்லிட்டு போவாங்களா? துனியாவிலேயே ஊறி போய் கவலைப்படுறவன் தான் மறு கடைசி நேரத்துல இதான் சொல்லுவான், என் பிள்ளைய பாத்துக்கடா, நல்ல இடத்துல கட்டி குடுறா, அவனை எல்லாம் போன விட்டுறாதடா, அவளுக்கு அந்த வீட்டை கொடுத்துருங்க, இதெல்லாம் எவன் பேசுவான்? துனியாவை பெருசா கட்டி பிடிச்சிக்கிட்டு அழுகுறவன் தான் அவனுக்கு அந்த கடையை கொடுத்துட்றா, வாடகையில பாதியை கொடுத்து, இதெல்லாம் அவன் பேசுவான். ரசூலா இப்படி அவன் உபயோகம் பண்ணிட்டு போயிருப்பாங்க. என் ஃபேமிலி பிடிச்சிங்கடா, உங்களுக்கு வழிகாட்டுவாங்கடா, முட்டாளுங்களா, quran ஐ எப்படி புரியணும்னு உங்களுக்கு தேராம போயிருந்தா. என்ன நாம பாவம்னு பார்க்கணும், ரசூலா பாவம்னு பார்க்கறது. பாவம் ஏதோ நம்மளை நம்பி தான் விட்டுட்டு போனாரு, என்ன பண்றது, ஆளுக்கு ஒரு 50 ரூபா போட்டு அவருக்கு அது தர்மமும் ஹலால். அப்ப என்னத்தை போய் நீங்க பாக்குறது? சதகா ஹராமு, சதகா ஹராம், நீங்க என்னத்தை போய் கவனிக்க போறீங்க இந்த ஃபேமிலியை? இந்த ஃபேமிலி கவனிக்கிற மாதிரி ALLAH வும் ஏற்பாடு பண்ணல, ALLAH வேற ஒரு ஏற்பாடு பண்றான், அது பின்னாடி இன்ஷால்லா வருது. இந்த ஃபேமிலி நீங்க என்ன பண்ண போறீங்க? ஏதோ பிச்சை கேட்டாங்களா உங்ககிட்ட, ஃபேமிலி வந்து கவனிச்சிங்க கவனிச்சிங்கன்ட்டு? அதைத்தான் நமக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. நமக்கு என்ன சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஃபேமிலியை பாருங்க, என் ஃபேமிலியை பார்த்து பொழைக்கிற வழியை கத்துக்குங்க, எது நேர் வழின்னு அவங்க காமிப்பாங்க. அது என் குடும்பத்தார் விஷயத்தில் உங்களுக்கு நான் ALLAH வின் பெயரால் நினைவூட்டுகிறேன், எச்சரிக்கிறேன்னு சொல்லிட்டு 3 முறை சொல்றாங்க. என் ஃபேமிலி, என் ஃபேமிலி, என் ஃபேமிலி. என்ன க்ளூ இது? சஹாபாக்கள்ல என்னுடைய குடும்பத்தாரை ஃபாலோ பண்ணுங்க. இப்ப குடும்பத்தார்லயும் பயங்கரமான ஒரு பிரச்சனை நிறைய இருக்கு இன்ஷால்லா. அப்ப அந்த குடும்பத்தார்லயும் பர்டிகுலரா பாருங்க. ஜைத் பின் அர்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஹாக்கிம்ல ஒரு செய்தி. அது என்ன சொல்றாங்க, நான் உங்களிடையே இரண்டு கனமான பொருட்களை விட்டு செல்கிறேன், ஒன்று ALLAH வுடைய வேதம், மற்றொன்று எனது குடும்பத்தார். இந்த இரண்டும் ஒன்றை விட்டு ஒன்று என்றைக்கும் பிரிந்து விடாது.
quran உம் என் ஃபேமிலியும் பிரியாது, ஒன்னாவே ALLAH வச்சிருப்பான். கடைசியில் ஹவுலுல் கௌசரில் என்னிடம் வந்து சேர்ந்து கொள்வார்கள். என் ஃபேமிலியும் திரும்பி வந்துடும், quran உம் திரும்பி வந்துடும். ஹவுலுல் கௌசர்ல ஃபர்ஸ்ட் அட்டண்டன்ஸே யாரு? அலி ரலியல்லாஹு தான். ஃபர்ஸ்ட் தண்ணியை அலி ரலியல்லாஹு தான் கொடுப்பாங்க. அவங்க கூட யாரெல்லாம் சண்டை போட்டாங்களோ அவங்களுக்கு எல்லாம் தண்ணி கிடையாது. அது அலி ரலியல்லாஹு சொல்றாங்க, ஹவுலுல் கௌசர்ல வா, அங்க வாங்க, உங்களை எல்லாம் வச்சுக்கிறேன், யார் யாரெல்லாம் என்கிட்ட வேலையை காமிச்சு எல்லாம் அங்க வாங்கன்ட்டு. அப்போ ஹாக்கிம்ல பாத்தீங்கன்னா 4711, அதே தான் ஹதீஸ்லயும் வரும் பாருங்க. பிதத் செய்வாங்க, அவங்க இது பண்ணிருப்பாங்க, நான் அப்போ சொல்லுவேன் உங்களுக்கு தண்ணி கிடையாதுன்ட்டு. quran உம் அலியும் கௌசரில் வந்து சேர்ந்து கொள்வார்கள்னு சொல்லிட்டு ஹாக்கிம்ல 4628 அலிக்கும் மட்டுமும் குறிக்கும், குடும்பத்தாருக்கும் குறிக்கும். இப்ப இந்த குடும்பத்தார்ல ஒரு சிக்கல் இருக்கு. அதான் சொல்றேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? தஜ்ஜாலை குறித்து உங்களுக்கு நான் பயப்படல, அதை விட சூப்பர் ஆட்கள்லாம் இருக்காங்க. தஜ்ஜாலாவது உங்களுக்கு வந்து டிவிலையும் சேட்டலைட்ல வந்து தான் வழி கெடுப்பான், மிம்பர்லயே உட்காந்து வழி கெடுக்கிற ஆட்கள் இருப்பாங்க. இப்ப தஜ்ஜாலோட அவங்க தானே ஸ்ட்ராங்கு, மத்தவங்க அவங்களாம் அங்க உட்காந்து வழி கெடுப்பான். தஜ்ஜாலாவது ஆன்டி இஸ்லாமிக்னு அழகா புரிஞ்சுக்க முடியும். இவங்க தாடி இருக்கும், அத்தர் இருக்கும், எல்லாம் இருக்கும், பயங்கரமா அவன் நம்ம ஜமாத்தை அந்தந்த கலருக்கு அந்தந்த ஜமாத்துக்கு தகுந்த மாதிரி தலப்பாகைகள் இருக்கும். ஃபித்னா அவ்வளவு பெரிய ஃபித்னா இருக்கும். தஜ்ஜாலை விட பீட் பண்ணி விட்டுருவாங்க. தஜ்ஜால கூட நான் அவ்வளவு பெருசா சீரியஸா எடுக்கலன்றாங்க. அப்ப அவங்க வருவாங்க, அவங்க என்ன சொல்லுவாங்க? அப்புறம் ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தை ஃபாலோ பண்ண போறீங்களா? குடும்பம்னா யார் தெரியுமா? மனைவிமார்கள் குடும்பம், இவங்க குடும்பம், அவங்க குடும்பம், ஒரு லிஸ்ட் போடுறாங்க, வீடியோ போட்டு பதில் போடுறாங்க. குடும்பம்னா யாரும் ரசூலா காமிச்சாங்க, அதையும் சொல்றாங்க. அலி கையை பிடிச்சு கொடுத்தே போனாங்க, அதுதான் உங்களால ஃபாலோ பண்ண முடியல. அலிக்கு எதிராக இருக்கிறவங்களை போய் சப்போர்ட் பண்ணிட்டு நிக்கிறீங்க, அதுலயே நீங்க உங்க கண்ணு நொல்லன்னு தெரிஞ்சு போச்சா இல்லையா? அலி மண் குந்தும் மௌலாவும் அலியும் மௌலாவும். இந்த ஹதீஸ் எங்கேயாவது ரெண்டை விட்டு செல்கிறேன்னா என்ன சொல்லுவோம்? quran ஹதீஸுமா muslim ல தானே இருக்கு ஹதீஸ், இது ரெண்டுனா எதுன்னு தெரியலையா? எத்தனை பித்தலாட்டங்கள், எத்தனை தௌஹீதின் பேரால வந்து ஏமாற்று வேலைகள், எவ்வளவு அநியாயம் பண்ணிட்டு இருக்கீங்க, எல்லாம் வந்து தெரியும். அப்ப ஃபேமிலி யாருங்கிறது இன்ஷால்லா அது நம்மளும் காமிப்போம். அப்ப இதுல யாரை குறிக்கும் ஒரு பெரிய கன்ஃபியூஷன். ஏன்னா இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3000 4000 பேர் இருப்பாங்க. எந்த நேரத்துல அந்த பெருசு ஆகி ஆகி போகும்போது நினைச்சு பாருங்க, ஒரு பெரிய சர்க்கிள் வரும்போது அந்த அந்த ஒரு கிளைய, அதான் சொன்னல, ஒரு கிளையில சண்டை போட போது எவ்வளவு பேர் போறாங்க? 2000 பேர் அசால்ட்டா கிளம்பி போறாங்க. இப்போ ஒருத்தர் தானே சப்போர்ட் கொடுக்குறாரு, போய் சண்டை போடுங்கன்னா அந்த ஃபேமிலி போய் எவ்வளவு போகுது? 2000 பேர் இருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் அசால்ட்டா 10 குழந்தைங்க 5 குழந்தைங்க, ஒவ்வொரு ஒரு ஆண் இருந்தா 10 குழந்தை 5, அலியில கிட்டத்தட்ட ஒரு 30 குழந்தைங்க பக்கமா இருக்கும். புரியுங்களா இல்லையா? அல்ல 20 குழந்தை 15 குழந்தை இப்படி இருக்கும். அவங்க 10 10 குழந்தைங்க கல்யாணம் எப்படி 13 வயசுல 14 வயசுல எப்படி இப்படி நடந்து அப்ப ஃபேமிலி எவ்வளவு வேகமா பரவும். 40-50 வருஷத்துல பெருசா பரவிடும். அப்ப 5000 பேர்ல யாரை ஃபாலோ பண்றது? அப்ப இப்படி போட்டாங்கன்னா அதான் சொல்றேன் இல்லைங்க, மார்க்கத்தை தெளிவுபடுத்துறது இல்லை இவங்க வேலை, குழப்பத்தை ஏற்படுத்து. எல்லாம் சொல்றாங்கல்ல, ரசூல்லா சொல்றாங்கல்ல, குழப்பம் வந்து அவர்களிடையே உருவாகும், குஞ்சு பொரிப்பதில் போல் அவர்களை போன்று அவர்களுக்குள்ளே சுத்தி வரும்னு. நபிசுல்லாசம் வழிகாட்டினதை தெளிவுபடுத்துறதா ஒரு ஆலிமுடைய பணியா இருக்கணும். தெளிவுபடுத்தினதை குழப்பி விடுறது இன்னைக்கு வந்து அவங்க பணியா எடுத்துக்கிறாங்க. எடுத்து விட்டு மனைவிமார்களை சேர்த்துறாங்க. இந்த ஹதீஸ் யாருக்கு? அந்த quran படி வழிகாட்டக்கூடிய அஹ்ல பைத்துகள் யார்? இதை மட்டும் பேசுங்க. இதுக்கு உங்ககிட்ட ரசூலாட்ட வந்து டைரக்டா பர்டிகுலரா ஆட்கள் இருக்காங்களா இல்லையா? இருக்காங்க. அது அந்த ஆட்கள் மட்டும்தான் குறிக்கும். அந்த ஆட்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் டைரக்டா குறிப்பால உணர்த்திட்டு போயிருக்காங்க. இப்ப அந்த ஹதீஸ் அவங்க குழப்பத்துல ஏற்படுத்துற அந்த ஹதீஸையும் பாத்துக்க, என்ன குழப்பம் ஏற்படுத்துறாங்கன்னா மனைவிமார்களை கூப்பிடுறாங்க. அப்புறம் அப்பாஸ் அலியானுடைய அந்த ஃபேமிலி, அப்புறம் அகில் அலியானுடைய அந்த ஃபேமிலி, ஜாஃபர் அலியானுடைய இந்த ஃபேமிலி, எல்லா ஃபேமிலியும் இழுத்து போட்டு இவ்வளவு பெரிய டீம் இருக்கு, அப்ப இதுல யாரை ஃபாலோ பண்ணுவீங்க கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி நம்மள ஒரு குழப்பத்துல தள்ளுறாங்க. அப்போ உண்மையிலே எடுத்தீங்கன்னா அஹ்ல பைத்னா என்ன, எல்லா ஒட்டுமொத்த ஃபேமிலியே தான் குறிக்கும். மேலோட்டமா அஹ்ல பைத் அப்படின்னா குறிக்கும். ஆனா இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய quran படி வழி நடத்தக்கூடிய அஹ்ல பைத்துகள் யாருங்கிறது தனி. அப்ப இந்த இடத்துல மொத்தமா ரத்த உறவுகளை குறிக்குமா குறிக்கும். இது பாத்தீங்கன்னா ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர், இவங்க யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிமை, வளர்ப்பு மகனா இருந்தவர், விடுதலை செய்யப்பட்டவர். எப்ப இருந்திருக்காரு? இன்னி நேத்து பழக்கம் கிடையாது. ரசூலா நபி ஆறதுக்கு முன்னாடி முதல் முதல்ல ஈமான் கொன்ற அந்த லிஸ்ட்ல அஸ்ஸாபிகுல் அவ்வலூன் அவரும் ஒரு கூட்டம். அவர் வந்து பின்னாடி அறிவிக்கிறார். அப்ப ரசூலோட ஃபேமிலியை பத்தி இவரை விட சிறந்தா வேற யாருக்கும் தெரியாது. அப்ப இவர் சொல்றாரு இந்த மாதிரி என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஜைதே ALLAH வின் தூதர் அவர்களுடைய குடும்பத்தார் யார்? அவர் நபி அவர்களின் துணைவியர் அவர்களின் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் இல்லையா என்று கேட்டார்கள். ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சஹாபி கேட்கறாங்க. அதற்கு ஜைத் ரலியல்லாஹு அவர்கள் இல்லை, நபியுடைய குடும்பத்தாரில் மனைவி கிடையாது. அவங்க கதீஜா ரலியல்லாஹு காலத்துல இருந்து இருக்கிறாங்க. இவங்க இந்த மனைவி பார்த்தவங்க இல்ல, அந்த மனைவி கூட அவங்க இருந்தவங்க. அவங்க சொல்றாங்க, ஒரு பெண் ஒரு ஆணுடன் குறிப்பிட்ட சில காலம் மனைவியாக இருப்பாள், பின்னர் அவளை அவன் மனைவி விவாகரத்து செய்துவிட்டால் அவள் தன் தந்தையிடமோ அல்லது தன் குடும்பத்தாரிடமோ திரும்பி சென்று விடுவாள். ஒரு மனைவிங்கிறவ தலா கொடுத்துட்டா வீட்டுக்கு ரிட்டர்ன் கூட போயிருவாங்கல்ல, அப்ப அந்த குடும்பத்தில் ஐக்கியமான அந்த குணத்துக்கு வந்து அவங்க வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு ஜைத் பின் அர்க்கம் அவர்கள் நபி அவர்களின் துணைவியரும் அவர்களின் குடும்பத்தாரில் அடங்குவார். ஆயினும் நபி அவர்களுக்கு பின் யாருக்கு தர்மம் கொடுக்கப்பட்டது தடை செய்யப்பட்டுள்ளதோ அவர்களே அவர்களுடைய குடும்பத்தார் ஆவார். மனைவிகளும் குறிக்கும், இருந்தாலும் இந்த ஹதீஸ்ல வர்ற இந்த ஹதீஸ்ல வர்ற ஆட்கள் இவங்க குரூப் கிடையாது அப்படிங்கிறாங்க. அதுல அவங்க கேட்கறாங்க யார் அவர்கள், யார் அந்த தடை செய்யப்பட்ட ஆட்கள் அப்படிங்கும். ஜக்காத் தடை செய்யப்பட்ட ஆட்கள்னா அலி பின் அபி தாலிப் அவர்களும் அவர்களின் குடும்பத்தாரும், அகில் பின் அபி தாலிப் அவர்களும் அவர்களின் குடும்பத்தாரும், ஜாஃபர் பின் அபி தாலிப் அவர்களும் அவர்களின் குடும்பத்தாரும், அப்பாஸ் பின் அப்துல் முத்தலிப் அவர்களின் குடும்பத்தாரும் நபி அவர்களின் குடும்பத்தார் ஆவார் என்று பதிலளித்தார்கள். இவர்களுக்கு தான் தர்மம் தடை செய்யப்பட்டுள்ளதா என்று கேட்டேன். அதற்கு ஆம் என்று பதிலளித்தார்கள். இது muslim ல 4782, 4783. இது வந்து டோட்டலா அங்க இது ஒரு ஃபில்டர், இது ஒரு வகையான ஃபில்டர். இன்னும் 2-3 ஃபில்டர் இருக்கு. அந்த ஃபில்டர் போட்டோம்னா யாரை குறிக்குங்கிறத டக்குன்னு நம்ம கண்டுபிடிச்சிட முடியும். இப்ப இந்த ஃபில்டர்ல யார் யார் கழிஞ்சிட்டாங்க? மனைவிமார்கள் எல்லாம் கழிஞ்சிட்டாங்க. மற்ற ஃபேமிலியெல்லாம் கழிஞ்சாங்க. அபு லஹப் இவங்க எல்லாம் கூட ரசூலுல்லாஹ் ஃபேமிலி தானா? அவன் வரல பாருங்க, அவங்க எல்லாம் இல்ல. இந்த முஸ்லீமா islam த்தை ஏத்துக்கிட்டவங்க மட்டும்தான் அதை இந்த 4 ஃபேமிலி எடுத்துட்டாங்க. அப்ப அடுத்த ஒரு ஃபில்டர் பாத்தீங்க அப்படின்னா இந்த முபாஹலா நடக்குது. இந்த கிறிஸ்தவர்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் ஒரு முபாஹலா நடக்கிறது. அந்த அழைப்பு முபாஹலா நடக்கல, ஆனா அந்த அழைப்பு விடுக்கிறாங்க. ALLAH வந்து சொல்றான், கூட்டிட்டு வாங்க உங்க பெண்களும் எங்க பெண்களையும் வாருங்கள், எங்கள் பிள்ளைகளையும் உங்கள் பிள்ளைகளையும் அழைப்போம் எனும் 3வது அத்தியாயம் 61வது வசனம் அருளப்பெற்ற போது, இந்த முபாஹலாக்குண்டான அந்த வசனம் அருளப்படும் போது ALLAH வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆகியோரை அழைத்து, இறைவா இவர்கள் தான் என் குடும்பத்தார் என்று கூறினார்கள். இதுல எத்தனை பேர் இருக்காங்க? 5 பேர் ஆயிட்டாங்களா? ஃபில்டர் ஆயிருச்சா? இப்ப இந்த இடத்துல மனைவிமார்களை ஏன் கூப்பிடல? உங்கள் பெண்கள் எங்கள் பெண்கள்னு அதுல வரும். அப்ப உங்கள் பெண்கள்லாம் யார் வந்திருக்கிறா? வெறும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா மட்டும்தான் வர்றேன். அப்ப மற்ற யாருமே இங்க வரல இல்ல. அப்ப ரசூல்லா தன்னுடைய குடும்பமா யாரை பார்த்திருக்காங்க? இந்த இவங்க மட்டும்தான் குடும்பம். அலி ரலியல்லாஹு அன்ஹு வந்து மருமகன் சொல்றாங்க, மருமகன் கிடையாது, அவரு வேற ஒரு வகையிலேயே வந்துடுறாங்க. அவர் வந்து சித்தப்பா மகன்கிற அந்த வகையில வந்துடுறாங்க. அதுல குடும்பம்னு கொண்டாந்து சேர்த்து யாரை சொல்றாங்க இவங்க? உஸ்மான் ரலியல்லாஹு சேர்த்தாங்க. ஏன் உஸ்மான் ரலியல்லாஹு ரசூல்லா சேர்த்தலையே? அப்ப உயிரோட தான் இருந்தாங்க உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு.
இப்போ மருமகனை சேர்த்தோம்னா அப்பெல்லாம் சேர்த்திருக்கணும். சரி விடுங்க, உஸ்மான் ரலியல்லாஹு பின்பற்ற தகுந்தவர், அதனால பிரச்சனை கிடையாது நமக்கு. அது வேணும்னு குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காக மருமகன் அப்படின்னு சொல்லி கொண்டு வராங்க. இது ஒரு ஃபில்டர் ஆயிருச்சு. அடுத்த ஒரு முக்கியமான ஃபில்டர், இந்த ஃபில்டர் பாத்தீங்கன்னா muslim ல வரக்கூடியது. இதுதான் பாத்தீங்கன்னா அந்த ஷியாக்களுடைய அக்கீதா. அந்த பஞ்சாப்னு வச்சிருப்பாங்க, அஞ்சு விரல், அந்த 5 விரல் வச்சிருப்பாங்க. ஒண்ணு என்னன்னா ரசூலுல்லா, அலி, ஃபாத்திமா, ஹசன், ஹுசைன், இந்த 5 பேர். புரியுதா இல்லையா? 4 பேர் இவங்க ஒரு ஃபேமிலி, ஃபாத்திமா ஃபேமிலி, ரசூலுல்லா ஒண்ணு. மொத்தம் எடுத்தோம்னா அதான் கட்ட விரல் ரசூலுல்லாவா, அலி, ஹசன், ஹுசைன், இப்படி கணக்கு வச்சிருப்பாங்க இந்த 5 பஞ்சாண்டு. இதை வச்சு அவங்க வழி கேட்டு போறாங்க, அவங்க நிறைய பிதத்தை ஏற்படுத்துறாங்க, அது தேவையில்லை. ஆனா இந்த 5 பேரை பொறுத்த வரைக்கும் ரசூலுல்லா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இது தூய்மையானவர்கள், பஞ்சத்தன் பாக் அப்படிமா, 5 தூய்மையான ஆத்மாக்கள். புரியுதா இல்லையா? 5 தூய்மையான ஆத்மாக்கள். ஆமா, ரசூலுல்லா தூய்மையான ஆத்மா தானே, இவங்களும் தூய்மையான ஆத்மாக்கள் தான் 5 பேருமே. இதை பாத்தீங்கன்னா ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் கூறியதாவது, ஒரு நாள் காலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டக சேனத்தின் உருவம் பொறிக்கப்பட்ட கருப்பு நிற கம்பளி போர்வை அணிந்து கொண்டு புறப்பட்டார்கள். கருப்பு கலர், அதனாலதான் ஷியாக்கள் கருப்பு அந்த போர்வையும் வச்சிருப்பாங்க. இந்த கருப்பு ட்ரெஸ் அவங்க எடுத்துட்டு வராங்க, போட்டுட்டு வராங்க. அவர் அப்போது அவர்களுடைய பேரர் ஹசன் பின் அலி அவர்கள் வந்தார்கள். ஹசன் ரலியல்லாஹு ஃபர்ஸ்ட் வராங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹசன் ரலியல்லாஹு அவர்களை தமது போர்வைக்குள் நுழைத்துக் கொண்டார்கள், போர்வைக்குள்ள இழுத்துக்கிறாங்க. பிறகு ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் வந்தபோது அவரையும் போர்வைக்குள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நுழைத்துக் கொண்டார்கள். பிறகு மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் வந்தபோது அவர்களையும் போர்வைக்குள் அழைத்துக் கொண்டார்கள். பிறகு அலி அவர்கள் வந்தபோது அவர்களையும் போர்வைக்குள் நுழைத்துக் கொண்டார்கள். பிறகு இவ்வீட்டாராகிய உங்களை விட்டு அசுத்தத்தை நீக்கவும் உங்களை முழுமையாக பரிசுத்தப்படுத்துவோமே ALLAH விரும்புகின்றான், ALLAH தூய்மைப்படுத்த விரும்புகின்றான்ங்கிற அந்த வசனத்தை ஓதுறாங்க. இது ஆக்சுவலா மனைவிமார்களையும் குறிக்கும். ஆனா இந்த இடத்துல ரசூலா யாரை குறிப்பிடுறாங்க? இந்த 4 5 பேர் தான் 5 தூய்மையான உடல்கள் இவங்க அப்படிங்கிறாங்க. என்னும் இறை வசனத்தை ஓதி காட்டினார்கள். இந்த ஹதீஸ் இரு அறிவிப்பாளர் தொடர்கள் வழியாக வந்துள்ளது. 4807. இதுல ஆயிஷா ரலியல்லாஹு இருக்காங்க, அவங்க தான் விட்னஸ். இதை அவங்க பண்ணும்போது விட்னஸ் ஆனா ஆயிஷா ரலியல்லாஹு ஆட் பண்ணல. இது தெரியாம சரி ஏதோ பண்ணாம இருக்கலாம், பர்பஸா பண்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னொரு ஹதீஸும் பாருங்க, அதையும் பார்த்தோம்னா புரிஞ்சிடும். முஸ்னத் அஹ்மதுல உம்மு சலமா ரலியல்லாஹு அவர்கள் கூறியதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய வீட்டில் இருந்தார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் ஒரு அல்வாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக கொண்டு வந்தார்கள். ஒரு அல்வா செஞ்சுட்டு ரசூலுல்லாஹ் கொண்டு வராங்க. கொண்டு வரும்போது அவங்க சொல்றாங்க, உமது சித்தப்பா மகன் எங்கே என்று கேட்கிறாங்க. அலி ரலியல்லாஹு பார்த்து சொல்றாங்க, உன் சித்தப்பா பையன் எங்க அப்படின்னா வீட்டுல இருக்காரு என்று ஃபாத்திமா சொல்ல, போய் அவரையும் குழந்தைகளையும் கூட்டிட்டு வா அப்படிங்கிறாங்க. அவங்க கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வந்தவொடனே ஃபாத்திமா ரலியல்லாஹு ஹசன் ஹசனை கூட்டிட்டு வராங்க. அலி ரலியல்லாஹு பின்னாடி நடந்து வராங்க. அப்ப அந்த கைபரில் இருந்து வந்த ஒரு போர்வையை எடுத்து அவர்கள் அனைவர் மீதும் போத்தி அதன் ஓரங்களை தமது புனித கரங்களால் பிடித்துக் கொண்டு மறு கையால் தமது இறைவனை நோக்கி உயர்த்தி, ஒரு கையை அதாவது ஃபுல்லா போத்திக்கிறாங்க. போத்திட்டு இந்த ரெண்டு முடிச்சு இப்படி பிடிச்சிக்கிறாங்க, ஃபுல்லா கவர் பண்ணி ஃபுல்லா இதுக்குள்ள 5 பேர் வந்துட்டாங்க. 5 பேர் வந்துட்டு இப்படி அந்த முனையை ஒரு கையில பிடிச்சிக்கிறாங்க, ஃபுல்லா கவர் ஆகணுமாமா அந்த இதை பிடிச்சிட்டு இன்னொரு கையால துவா செய்றாங்க. துவா செஞ்சுட்டு இறைவா, இதோ இவர்கள் என் குடும்பத்தினர், இதே சொல்றேன், இதே வார்த்தை மறுபடியும் சொல்றேன், இவர்களை விட்டும் அசுத்தத்தை நீக்கிவிடு, இவர்களை நன்கு தூய்மைப்படுத்து என்று 3 முறை கூறினார்கள். ALLAH வுடைய தூதரே, நான் உங்கள் குடும்பத்தை சேர்ந்தவர் இல்லையா என்று கேட்டேன். யாரு? உம்மு சலமா ரலியல்லாஹு கேட்கிறாங்க. நீயும் தான் அப்படின்னு சொல்லி உள்ள சேர்த்துக்கிறாங்க. ஆனால் துவா செய்யவில்லை. புரியுதா இல்லையா? அப்ப இந்த தூய்மை தூய்மைங்கிறாங்க, என்னமோ ஒண்ணு சொல்றாங்க. எதுக்கு சொல்றாங்க? யாராவது இன்னைக்கு நம்ம ஃபேமிலி நாம இப்படி பண்றோமா? இப்ப ரசூலுல்லாஹ் பார்த்தா அவ்வளவு கிண்டலா தெரியுது. யாராவது இப்படி ஃபேமிலி ஃபேமிலியா சேர்ந்து போர்வையை போட்டுக்கிட்டு வாங்க உள்ள வாங்க உள்ள வாங்க இப்படி சொல்லுவோமா? அப்ப ரசூலுல்லாஹ் செஞ்ச ஒரு மீனிங் இருக்காதா? முஸ்னத் அஹ்மது 26592.
இந்த உம்மு சலாமா அவர்கள் வந்து நீங்கள் வர வேண்டாம், அங்கே நில்லுங்கள், இஷ்டமானவர்களாம் நீங்க வர வேண்டாம் அப்படின்னு சொன்னது ஹதீஸ் அந்த ஹதீஸ்.
அந்த ஹதீஸ் எனக்கு தெரிஞ்சில்ல, நான் பார்த்ததுல சேர்த்திக்கிறாங்க. ஆனா துவா செய்யல, அந்த துவா வந்து செய்யல. அப்ப இந்த இடத்துல ரசூலா என்னமோ ஒண்ணு சொல்ல வராங்கிறது புரியுதா இல்லையா? இது ஆயிஷா வீட்டுல நடந்திருக்கு இந்த சம்பவம், இங்கேயும் வச்சு பண்றாங்க, இன்னும் வந்து வீட்டுல இருந்தவங்கள கூட்டிட்டு வர சொல்லி பண்றாங்க. அப்போ மனைவிக்கு முன்னாடி ஒரு விட்னஸ் காட்டுறாங்க, ஆயிஷா முன்னாடி ஒரு அறிவிப்பாளர் தொடர் வழியா பண்ணி காட்டுறாங்க, இன்னொரு அறிவிப்பாளர் தொடர் எக்ஸ்ட்ரா ஆட் பண்றாங்க. மேட்டர் என்ன? ஏன் அப்படின்னா இவர்கள் பின்னாளில் இந்த உம்மத்துக்கு மிகப்பெரிய வழிகாட்டக்கூடிய பொறுப்பு இருக்கும். இவர்களுடைய கேரக்டர்ல 1008 கரைகள் சுமத்துவாங்க. அலி ஏன் பண்ணார் தெரியுமா? அவருக்கு பதவி மேல ஆசை, அபூபக்கர் மேல கோபம். ஹசன் என்ன பண்ணார் தெரியுமா? அவருக்கு பயம், அவர் காசு வாங்கிட்டாரு. ஹுசைன் என்ன பண்ணார் தெரியுமா? அவருக்கு பதவி ஆசை, கூஃபாவாசிகள் லெட்டர் போட்டாங்களா, கிளம்பி போயிட்டாங்க. இந்த மாதிரி சேர் வாரி பூசுவாங்க. அதை வந்து ரசூலா கிளீன் பண்ணிட்டு போயிட்டாங்க. சும்மா வந்து ஒரு ஃபேமிலி பிடிச்சி யாராவது போர்வை போட்டு போட்டு வாங்க வாங்க உள்ள பூந்துங்க உள்ள பூந்துங்க மாலா. அதுதான் சொல்றேன், தூய்மைனா என்ன தூய்மை? பதவி ஆசை, காசு ஆசை, இந்த துனியாவுடைய அந்த எல்லா அந்த நஜீஸ் இருக்குல்ல அசுத்தங்கள், அதை விட்டு தூய்மை பெற்றவர்கள் இவங்க. அப்ப அஹ்ல பைத்துட்டாங்களா, தூய்மைன்ட்டாங்களா? இந்த தூய்மை சர்டிபிகேட் நீங்க மனுஷனுக்கு எவனுக்காவது ஒருத்தங்க நாம கொடுக்க முடியுமா? ரசூல்லா யாரை தூய்மைப்படுத்தினாங்களோ, சரி ரசூல்லா சுயமா கொடுக்க முடியுமா? அதை சொல்லு. நீங்க இப்படியும் போகாதீங்க. ரசூல்லா வந்து அசுத்தமான ஒருத்தர் போட்டு உள்ள போட்டு நீங்க தூய்மையானவர்கள் அப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. இது ALLAHவுடைய புறத்திலிருந்து வருது. இது க்ளூ, புத்திசாலிக்கு இது க்ளூ. யாரை வந்து ஃபாலோ பண்ணணும்? அஹ்ல பைத்து ஃபாலோ பண்ணீங்க, அஹ்ல பைத்து இவங்க ரெண்டும் தனித்தனி. இந்த அஹ்ல பைத்து தான் அவங்கன்னு சொல்லல, ஆனா அறிவு இருக்கிறவனுக்கு போதும்ல. எந்த அஹ்ல பைத்து எப்படி எடுக்கணும்னு ஒரு காமன் சென்ஸ் இருக்குல்ல. நீங்க பெருசா ஒரு சர்க்கிள் கொடுக்கறது, இந்த போர்வைக்குள்ள இருக்கிற நீ ஃபாலோ பண்ணு, கண்டிப்பா நீ நரகத்துக்கு போக மாட்டேன். ஃபாத்திமா ரலியல்லாஹு ஃபாலோ பண்ணுங்க, என்ன வேணாலும் ஃபாலோ பண்ணு, நரகத்துக்கு போக மாட்டேன். ஹுசைன் ரலியல்லாஹு ஃபாலோ பண்ணு, 100% ஃபாலோ பண்ணு. அவர் செஞ்சதெல்லாம் நான் செய்வேன்னு செய். ஹுசைன் ரலியல்லாஹு கூட நீ இருப்ப, அவ்வளவுதான். ஹுசைன் ரலியல்லாஹு எங்க இருப்பார்? சொர்க்கத்துடைய தலைவர். அப்போ முடிஞ்சு போச்சு. அப்போ வழிகாட்டுதல் வந்து இங்க கன்ஃபியூஷன்லாம் எதுவுமே கிடையாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அஹ்ல பைத்துல தப்பான ஆட்களும் நிறைய பேர் இருக்காங்க. அதனால தான் இவங்க குழப்பத்தை ஏற்படுத்தியும் பாக்குறேன். யார்? அகீல் பின் அபி தாலிப். இவர் வந்து நல்ல ஒரு ஆரம்பத்துல கிடையாது, பின்னாடி இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டார். ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறமும் பெருசா இவருக்கு ஒரு அந்தஸ்தெல்லாம் கிடையாது. அலியோட அண்ணன் தான். இப்போ நாங்க என்னமோ ரசூலாவுடைய அந்த அஹ்ல பைத் ஷியா வெறி பிடிச்ச அலையிறோம்னா இவரையும் சேர்த்து இவருக்கு நமக்கு என்ன இருக்கு? இன்னும் அந்த குடும்பத்து மேலே எங்களுக்கு பாசம், கூட்டுத்தனமான பாசம் அது கிடையாது. அப்ப இங்க நமக்கு வந்து தீன் மேலதான் பாசம், தீனை யாரெல்லாம் சர்வீஸ் பண்ணாங்களோ அவங்க மேலதான் பாசம். இப்ப இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய அந்த இவர் பாத்தீங்கன்னா பத்ரு போர்ல இவர் எதிராக வர்றாரு. யாரு? அகில். யார் கூட வர்றாங்க? அபூஜஹல் கூட ரசூல்லா கொல்றதுக்காக வர்றாங்க, சண்டை போடுறது. யாரு? தனக்கு அலியுடைய அண்ணன். அதே ஜாஃபர் லியானும் அவ்வளவு பெரிய பாசம். ஒரு அண்ணன் அப்படி, ஒரு அண்ணன் இப்படி. இங்க தீனுக்கு தான் வேல்யூ தவிர ஆளுக்கோ ஃபேமிலிக்கோ இங்கெல்லாம் வேல்யூ கிடையாது. இவங்க சொல்றாங்க ரசூல்லாவோட ஃபேமிலினும் அவ்வளவு வசதியா அப்படிங்கிறேன். ஏன் உங்க மன்னருடைய ஃபேமிலி அவ்வளவு வசதி, அந்த வசதி அந்த ஃபேமிலி மட்டும் அப்படி முட்டு கொடுக்குறீங்களா, இந்த ஃபேமிலிக்கு முட்டு கொடுக்க மாட்டீங்களா? ஒரு நியாயம் வேண்டாமா? அப்ப இந்த இதுல பாத்தீங்கன்னா ரஹீக்ல கூட வரும் பாருங்க, இந்த சிறை கைதிகள் பிணை கைதிகள் பிடிச்சிருவாங்க. யார? இந்த பத்ரு போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் பிணை கைதிகள் ஒவ்வொருத்தரையும் பிடிச்சிருவாங்க. பிடிச்சதுக்கு அப்புறம் கொண்டாந்து என்ன பண்ணலாம்னு ஆலோசனை பண்ணுவாங்க. அப்பதான் வந்து உமர் ரலியல்லாஹு சொல்லுவாங்க, கத்தாபின் மகனே நீங்க என்ன ஆலோசனை சொல்றீங்கன்னு. ALLAHவின் தூதர், ALLAHவின் மீது ஆணையாக அபூபக்கர் அவர்கள் கூறிய ஆலோசனையை நான் விரும்பவில்லை. அபூபக்கர் என்ன சொல்லுவாங்க? பிணை தொகை வாங்கிட்டு விட்டுலாம்பாங்க. மாறாக இன்ன உறவினரை என்னிடம் கொடுங்கள், அவர் கழுத்தை நான் வெட்டுகிறேன். அகீல் இப்னு அபி தாலிபை அலி அவர்களிடம் கொடுங்கள், அலி அவர் கழுத்தை வெட்டட்டும்.
ஹம்சா அவர்களிடம் அவரது இன்ன சகோதரரை கொடுங்கள், ஹம்சா அவரது கழுத்தை வெட்டட்டும், இதன் மூலம் இணை வைப்பாளர்கள் மீது எங்களது உள்ளத்தில் எந்த பிரியமும் இல்லை என்று ALLAH தெரிந்து கொள்வான் அப்படி இதா ரஹீக்ல 286வது பக்கத்துல இந்த செய்தி வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. அப்போ ஃபேமிலி வந்து நம்ம மொத்தமா எடுக்க முடியாது. ஆனா அந்த அஹ்ல பைத் அந்த ஜைத் பின் அர்கம் போடுற லிஸ்ட்ல யார் இருக்கா? அகீல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் இருக்காங்க. ஆனா அவங்கள பின்பற்றுறதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த ஒரு உணர்த்தல, புரியுதா இல்லையா? அதே மாதிரி பாருங்க, அவருடைய அந்த கேரக்டர் இஸ்லாத்துக்கு வந்ததுக்கு அப்புறமும் உசாமா பின் ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ALLAH வின் தூதரே, தாங்கள் மக்காவில் எங்க வீட்டில் தங்குவீர்கள் என்று கேட்டேன். யார் கேட்கறாங்க? உசாமா ரலியல்லாஹு அன்ஹு கேட்கறாங்க. இந்த மாதிரி ALLAH தூதரே, இங்க மக்கா வந்திருக்கீங்க, இப்பதான் வீடு எல்லாம் அங்க ஷிஃப்ட் ஆயிடுச்சுல மதீனாவுக்கு, இப்போ இங்க எந்த வீட்டுல தங்க போறீங்க, உங்க ஃபேமிலியுடைய இந்த அரசு பழைய சொத்து இருக்குல்ல அதுல தங்க போறீங்களா அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப அதுக்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என் பெரிய தந்தையின் புதல்வர் அகில் நம்மளுடைய வீடுகளில் எதையேனும் இன்னும் விட்டு வைத்துள்ளாரா என்ன அப்படிங்கிற. அவர்னா இன்னுமா விட்டு வச்சிருக்க போறாரு, எல்லாத்தையும் வித்து தின்னுருப்பாரு அப்படிங்கிற. அது நேச்சர் என்னவா இருந்ததுன்னு புரியுதா இல்லையா? அப்ப பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறவரா இருந்திருக்கிறாரு, முஆவியா கூட போய் சேர்றவரா இருந்திருக்கிறாரு, இங்க இருக்கும்போது சத்தியத்தை வந்து உணராதவரா இருந்திருக்கிறாரு. அப்ப அந்த கேரக்டர்ல இருந்திருக்காங்க. ஆனா அஹ்ல பைத்துல வர்றாரு. ஆனா அவரை வந்து நம்ம ரோல் மாடலா எடுக்க முடியாது. அப்ப போர்வைக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அஹ்ல பைத்தை தான் அது குறிக்கும். அப்ப ரசூலா நம்மளை குழப்பிட்டு போயிட்டாங்களா, அஹ்ல பைத்தை ஃபாலோ பண்ணுங்கன்ட்டு இப்படிப்பட்ட ஆட்கள் எல்லாம் அஹ்ல பைத்துல கொண்டாந்துட்டு மொத்தமா வந்து quran ஐயும் அஹ்ல பைத்தையும் பிடிச்சிங்க, இது ரெண்டும் பிரியாதுன்ட்டு எந்த அஹ்ல பைத்துன்னு கண்டுபிடிக்கிறதுக்குள்ள 1400 வருஷம் ஓடி போயிடுச்சுன்னு இப்படியா இருக்கும்? இப்படி கிடையாது. அப்போ ரசூல்லா தெளிவா சொல்லிட்டு போயிட்டாங்க, இந்த அஹ்ல பைத்து தான் அது, ஹசனு, ஹுசைனு, அலி, ஃபாத்திமா இவர்களை தான் குறிக்கும். அதுதான் கொண்டு போய் ஷியா லெவல் ஒட்டிடுறாங்க. இவங்களை வழிகாட்டுதல் எடுத்துக்கணும் அப்படின்னா ஆசியா ஆசியா அப்படின்னு சொல்லி விட்டுறாங்க. அப்ப அஹ்ல பைத்துங்கிறது இது யாரு அப்படிங்கிறது இதுல தெளிவான ஒரு இது ஸ்டாண்டு. 5 நிமிஷம் பிரேக்.